தஹஜ்ஜத் தொழுகையில அல்லாஹு அக்பர் என்று தொழுகையை துவங்கிய பிறகு சூரா ஃபாத்தியா ஓதுவதற்கு முன்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ் இதெல்லாம் பத்து பத்து முறை ஓதி தான் துவங்குவாங்க. இந்த மாதிரி தான் நாமும் துவங்கணும். இதற்கு மாற்றமாக மற்ற தொழுகையெல்லாம் ஓதக்கூடிய துவா ஓதுனா இது நபி வழிக்கு மாற்றமானது, முரணானது அப்படின்னு சொல்லி ஒருவர் கூறியதாகவும் இது சரியா அப்படின்னு கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு தொழுகையை துவக்கிய பிறகு, அது அல்லாஹ் அக்பர்னு சொன்ன பிறகு சூரா ஃபாத்தியா ஓதுவதற்கு முன்பாக ஏராளமான துவாக்களை வந்து ஓதியதற்கான சான்றுகள் உண்டு. அதில் இரவு தொழுகையின் போது என சொல்லி பிரத்யேகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதின அந்த துவாக்களும் உண்டு. இப்போ உங்களுடைய ஒரு யாரோ உறவினர் சொன்னதா சொல்றீங்களே, அதில் அதாவது சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் இதெல்லாம் பத்து பத்து தடவை ஓத ஓதணும் அப்படின்னு சொல்லி அதற்கு சான்று உண்டு. இது வந்து நசாயில ஆயிரத்தி அறுநூத்தி பதினேழாம் இலக்கத்தில் உள்ள ஒரு ஹதீஸு. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க. அவங்களிடத்துல ஒருத்தங்க கேட்குறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு இரவு தொழுகையில என்ன துவா ஓதுவாங்க, அதாவது அல்லாஹ் அக்பர் சொன்ன பிறகு என்ன துவா ஓதுவாங்க என்ற கருத்து ப படி கேட்க, அப்போது அன்னை ஆயிஷா அவங்க சொல்கிறாங்க, யுகப்பிரு அஷரன், பத்து முறை அல்லாஹ் அக்பர் சொல்லுவாங்க. அதாவது அல்லாஹ் அக்பர்னு சொன்ன பிறகு அல்லாஹ் அக்பர் என்று பத்து தடவை சொல்லுவாங்க. அதற்கு பிறகு வ யஹ்மது அஷரன், பத்து முறை அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுவாங்க. வ யுசப்பிஹு அஷரன், பத்து முறை சுப்ஹானல்லாஹ் சொல்லுவாங்க. வ யுஹல்லிலு அஷரன், பத்து முறை லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுவாங்க. வ யஸ்தக்ஃபிரு அஷரன், அதே போல் பத்து முறை அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லாஹ்வோட பாவமன்னிப்பு கோருவாங்க. அதற்கு பிறகு சொல்லுவாங்க, அல்லாஹ் மக்ஃபிர்லி வஹதினி வர்சுக்னி வஆஃபினி அஊது பில்லாஹி மின் தீக்கில் மகாமி யௌமல் கியாமா அப்படிங்கிற இந்த துவாவை ஓதுவாங்க என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்துட்டு அறிவிக்கிறாங்க. அப்போ இரவு தொழுகைக்குன்னு சொல்லி பிரத்யேகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு இதை ஓதி இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால நாமும் இதை செய்யலாம், பின்பற்றலாம். இந்த கருத்து இதே கருத்திலான ஹதீஸு இது வந்து இப்னு மாஜாவில் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஆறாம் இலக்கத்தில் கூட உண்டு. இதில் வந்துட்டு லா இலாஹ இல்லல்லாஹ் பத்து தடவை சொல்லுவாங்க அப்படிங்கிற அந்த செய்தி கிடையாது. ஒரு சிறிய வார்த்தை மாறுதலுடன் இந்த துவா வந்துட்டு மற்ற நூற்கள்லையும் கூட உண்டு. இப்னு ஹிப்பான் இன்னும் முஸ்னத் அஹமதுல்ல உள்ளிட்ட மற்ற நூற்களில் கூட இந்த கருத்திலான ஹதீஸ் உண்டு. அப்போ இதை ஓதி நாம வந்து துவக்குவதுங்கிறது நபி வழியில் உள்ளதுதான். இது ஒரே ஒரு துவா மட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இரவு தொழுகையில ஓதுவாங்க அப்படின்னு கிடையாது. மற்றொரு துவா பாருங்க, முஸ்லீம்ல ஆயிரத்தி நானூத்தி பதினெட்டாம் இலக்கத்தில் ஒரு ஹதீஸு. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இடத்துல வந்துட்டு அபு சலமா பின் அப்துல் ரஹ்மான் என்பவர் வந்து கேட்குறாங்க, பி ஐ ஷையின் கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஃப்ததிஹு ஸலாத்து இதா காம மினல் லைல், இரவு தொழுகையின் போது என்ன சொல்லி துவங்குவாங்க அல்லாஹ் அக்பர் சொன்ன பிறகு என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லி அந்த கருத்துல கேட்க அன்னை ஆயிஷா அவங்க சொல்றாங்க, அல்லாஹும்ம ரப்ப ஜிப்ராஈல வ மீகாஈல வ இஸ்ராஃபீல ஃபாத்திர சமாவாதி வல் அர்தி ஆலிமுல் கைபி வ ஷஹாததி அன்த தஹகுமு பைன இபாதிக ஃபீமா கானு ஃபீஹி யக்தலிஃபூன் இஹ்தினி லிமக்துலிஃப ஃபீஹி மினல் ஹக்கி பிஇத்னிக் இன்னக தஹதி மன் தஷாஉ இலா சிராத்தி முஸ்தகீம் என்ற இந்த துவாவை ஓதுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது எப்போ இரவு தொழுகை குறித்து தான் வருது. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஒன்றுக்கும் மேற்பட்ட துவாவை ஓதி இருக்கிறாங்க என்று நமக்கு விளங்குது. அப்போ இந்த துவாக்கள் நம்ம ஓதணும் என்பதற்கு நாம முயற்சி எடுத்து மனனம் செய்து இது ஓதுவதுங்கிறது அதிக நன்மைக்குரியது. நபி வழியை பின்பற்றி அந்த கூலி கிடைக்கும். இதெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் அதே சமயம் தஹஜ்ஜத் தொழுகைக்கு இதுதான் ஓதணும், வேற துவா ஓதக்கூடாது. அதாவது அல்லாஹும்ம பாயிது பைனியோ சுபஹானக அல்லாஹும்மன்ட்டு ஓதக்கூடிய எந்த துவாவோ வஜ்ஜஹத் வஜ்ஹியா இதெல்லாம் ஓதக்கூடாது என்று சொல்லுவதுங்கிறது அறியாமை. அது வந்து தவறான ஒரு வாதம். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு இரவு தொழுகைக்கேன்னு பிரத்யேகமாக ஓதி இருந்தாலும் மற்ற துவாக்கள்லாம் ஓதக்கூடாது என்று அர்த்தம் கிடையாது. ஒருத்தருக்கு அல்லாஹும் பாயிது பைனி தான் தெரியும் என்றால் அதை தாராளமாக அவங்க ஓதிக்கலாம். இது இது அந்த அல்லாஹும்ம பாயிது பைனிங்கிறது யாரு சொல்லிக் கொடுத்தது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்தது தானே. மக்களாக உருவாக்கி கொண்டதா? கிடையாதுல்ல. இது வந்து புகாரில் எழுநூத்தி நாற்பத்தி நான்காம் இலக்கத்தில் உள்ள ஹதீஸ். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல் அறிவிக்கிறாங்க, இஸ்காத்துக பைன தக்பீரி வல் கிராஅத்தி, என்ன சொல்வீங்க அல்லாஹ்வின் தூதர் இடத்துல கேட்குறாங்க, அல்லாஹ் அக்பர்னு தொழுகையை துவக்கிய பிறகு சூரா ஃபாத்திஹா ஓதுவதற்கு முன்பாக நீங்க என்ன துவா ஓதுவீங்க? மா தகூலு அவன் கேட்கும் பொழுது அவங்க சொல்றாங்க, நான் சொல்லுவேன் கூலு அல்லாஹும்ம பஈது பைனி வ பைன ஹதாயா என்ற அந்த துவாவை ஓதுவேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது வந்துட்டு ஃபர்லு தொழுகைக்கு மட்டும்தான் ஓதணும் அப்படின்னு விளங்குவோமா? சுன்னத்து தொழுகை, நஃபில் தொழுகை, எல்லா தொழுகையிலுமே இது என்ன செய்யலாம், நம்ம ஓதலாம். அதே போலதான் வஜ்ஜஹத் வஜிய என்பதும் சரி, சுபஹானக அல்லாஹும்ம என்பதும் சரி, ஒருவருக்கு என்ன துவா தெரிஞ்சிருக்கோ தொழுகையில அல்லாஹ் அக்பர்னு சொல்லி ஓதுவதற்கு நிறைய துவாக்கள் இருக்கு. அதுல எந்த துவா ஆதாரபூர்வமான துவா இருக்கணும், அதுதான் மெயின். ஆதாரபூர்வமான எது தெரியுமோ அதை அவங்க என்ன செஞ்சுக்கலாம், தாராளமாக ஓதிக்கலாம். அதெல்லாம் நபிமொழிக்கு மாற்றமாக முரணானலாம் கிடையாது. எப்போ அந்த மாதிரிலாம் சொல்லணும்னாக்கா, ஒருவர் தானாகவே ஒரு தயாரிக்கிறாரு, அடிப்படை ஹதீஸ்ல அடிப்படையே இல்லாம தானாகவே தயாரிச்சு ஒன்று துவாவை ஓதுறாரு அப்படின்னா அப்போதான் நபி வழிக்கு முரண் அப்படின்னு சொல்லணுமே தவிர, இது எல்லாமே வந்துட்டு சுன்னத்தில் உள்ள துவா தான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி கொடுத்தது தான். அப்போ ஒருத்தருக்கு அல்லாஹ் வாயிது பைனி தான் தெரியும் என்றாலோ, சுப்ஹானக அல்லாஹும்ம என்ற அந்த அந்த சனா தான் தெரியும் என்றாலோ, தாராளமாக அதை ஓதி நாம் என்ன செய்துக்கலாம், நம்ம தொழுதுக்கலாம். அது நபி வழிக்கு முரணானதெல்லாம் கிடையாது. ஆனா அதே நேரத்துல இரவு தொழுகைக்கு என்ன பிரத்யேகமான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில துவாக்கள் ஓதி இருக்கிறாங்கல்ல, அதை ஓதுவதுங்க அதிக நன்மைக்குரியது என்றுதான் நம்ம விளங்கணுமே தவிர, மற்ற துவாக்கள் எல்லாம் பாயுது பண்ணி இதெல்லாம் ஓதுவதுங்கிறது நபிக்கு முரணு, இது வந்துட்டு அப்படியெல்லாம் ஓதுவதே கூடாது இப்படின்ற வந்துட்டு அது வந்து தவறான ஒரு புரிதலா இருக்கும்.